சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். பேர்னில் நூற்றுக்கணக்கானோர் ஓநாய் வேட்டைக்கு எதிராக போராட்டம். சோலாத்தூர்னில் காலியான வீடு புகுந்து திருட முயன்ற இருவர் கைது. ஆர்கோவில் இளம் வீரர்களின் போட்டியில் நடுவரை குத்திய தந்தைக்கு அபராத தண்டனை. ஆர்கோவில் சாலை விபத்தில் 40 வயது ஓட்டுநர் உயிரிழப்பு. சென்ட் காலன் மாநிலத்தில் இரவு நேர கொள்ளை, கார்கள் மற்றும் இயந்திரங்கள் திருட்டு. ஜெனீவா விமான நிலையத்தில் தாலிபான் பிரதிநிதிகள் அகதி அடையாளம் காண சுவிஸ் அரசின் அழைப்பு.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
சுவிஸில் வீடோ கடையோ ரெஸ்டாரண்டோ வாங்க வேண்டுமா? இப்போது உங்கள் கனவுகளை நிஜமாக்க நேரம் வந்துவிட்டது. குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக்கடன், வங்கிக் கடன், காப்புறுதி தெளிவான விளக்கத்துடன். ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவர்களும் விண்ணப்பிக்கலாம். சுவிட்சர்லாந்தின் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் VTS finance. இலவச ஆலோசனைக்கு இப்பவே அழையுங்கள்.
தொடர்மென விரிவான செய்திகள். சுவிஸ் நாட்டின் சென்ட் காலன் மாநிலம் வெல் பகுதியில் உள்ள சென்ட் காலர் வீதியில் சனிக்கிழமை அதிகாலை 2 கொள்ளை சம்பவங்கள் நடந்துள்ளன. நடு இரவு முதல் காலை 2:45 மணி வரை நடந்த இந்த சம்பவங்களில் அடையாளம் தெரியாத குற்றவாளிகள் 2 தனித்தனி கட்டிடங்களில் வலுக்கட்டாயமாக புகுந்து அலுவலகங்களையும் சேமிப்பிடங்களையும் சோதனை செய்துள்ளனர். முதலிடத்தில் உள்ள ஒரு நிறுவனத்தில் அவர்கள் ஒரு கார் மற்றும் அதற்கான எண் பலகையை திருடிச் சென்றனர். இரண்டாவது இடத்தில் பல லட்சம் சுவிஸ் பிராங்க் மதிப்புள்ள கட்டுமான இயந்திரங்கள் திருடப்பட்டன. குற்றவாளிகள் எந்த திசையில் தப்பிச் சென்றார்கள் என்பது இதுவரை தெரியவில்லை. சம்பவ இடங்களில் எவ்வளவு சொத்து சேதம் ஏற்பட்டுள்ளதென்பதும் இன்னும் கணக்கிடப்படவில்லை. சென்ட் காலன் மாநில காவல்துறை விசாரணை ஆரம்பித்துள்ளதாகவும் குற்றவாளிகளை கண்டறிய நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இத்தகைய இரவு நேர கொள்ளைகள் உள்ளூர் வணிக வளாகங்களின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து கேள்விகளை எழுப்பியுள்ளன.
ஆகஸ்ட் 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு ஜெனீவா விமான நிலையத்தில் ஒரு விமானம் தரையிறங்கியது. பயணிகளுடன் அதில் ஆப்கானிஸ்தானை 2021 முதல் ஆட்சி செய்து வரும் தாலிபான் அமைப்பின் 4 பிரதிநிதிகளும் இருந்துள்ளனர். அதிகாரப்பூர்வ அழைப்பும் விசாவும் வழங்கி சுவிஸ் குடியேற்றத்துறை இவர்களை வரவேற்றுள்ளது. தாலிபான் அதிகாரிகள் சுவிஸுக்கு வந்தது சுற்றுலா காரணமாக அல்ல, குறிப்பிட்ட பணிக்காகவே. 2 இரவுகள் அவர்கள் ஜெனீவா விமான நிலைய வளாகத்திலேயே தங்கியுள்ளனர். வெளியே செல்லவில்லை. அவர்களுக்கான பணி ஆப்கானிஸ்தானைச் சேர்ந்ததாக கூறப்படும் 13 ஆண்களை அடையாளம் காண்பதாகும். இதில் இருவர் தன்னார்வத்துடன் நாடு திரும்ப விரும்புவோர். மீதமுள்ள 11 பேர் குற்றவாளிகள். அவர்களை நாடு கடத்த சுவிஸ் அரசு திட்டமிட்டுள்ளது. அவர்களின் அடையாளத்தை உறுதிப்படுத்த தாலிபான் பிரதிநிதிகள் பேச்சு வழக்கு மற்றும் உள்ளூர் உச்சரிப்பு போன்றவற்றை பயன்படுத்தி ஆய்வு செய்துள்ளனர். இந்த விஜயம் தாலிபானால் தானாக ஏற்பாடு செய்யப்பட்டதல்ல, சுவிஸ் அரசே அதிகாரப்பூர்வமாக ஏற்பாடு செய்தது. செலவுகளையும் அரசுதான் ஏற்றுக்கொண்டது. வருவாய் செலவு கணக்கின்படி விமான டிக்கெட்டுக்காக 9692.20 சுவிஸ் பிராங்க், தங்குமிடம் மற்றும் உணவுக்காக 2208 பிராங்க் என மொத்தம் சுமார் 12,000 பிராங்குகள் செலவிடப்பட்டன. பெண்களை பொது வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்கும் சிறுபான்மையினரை அடக்கும் இரும்பு கரத்தோடு ஆட்சி செய்யும் தாலிபான் ஆட்சியைச் சேர்ந்தவர்களுக்கு சுவிஸ் அரசு வசதிகள் செய்திருப்பது உள்நாட்டிலும் சர்வதேசத்திலும் கேள்விகளை எழுப்பியுள்ளது. மனித உரிமை பாதுகாப்பில் முன்னோடி நாடாக கருதப்படும் சுவிஸ் அகதி அடையாள பணியில் கூட இத்தகைய குழுக்களோடு ஒத்துழைக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பது ஒரு சிக்கலான அரசியல் நிலையை வெளிப்படுத்துவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சுவிஸ் நாட்டின் ஆர்கோவ் மாநிலத்தில் சனிக்கிழமை இரவு ஒரு துயரமான சாலை விபத்தில் 40 வயது ஓட்டுநர் உயிரிழந்தார். இரவு 10:30 மணிக்கு பிறகு எண்டிங்கன் மற்றும் வூரெலிங்கன் இடையே உள்ள வூரெலிங்கர் சாலையில் இந்த விபத்து ஏற்பட்டது. முதற்கட்ட தகவலின்படி நீண்ட வளைவு சாலையில் வலப்புறம் திரும்பும் போது கார் கட்டுப்பாட்டை இழந்ததாக கூறப்படுகிறது. வாகனம் எதிர் வழித்தடத்துக்குள் சென்று அங்கிருந்த மரத்தில் மோதிய பின் அருகிலிருந்த உருளைக்கிழங்கு வயலில் தலைகீழாக சாய்ந்துள்ளது. மோதிய தருணத்தில் ஓட்டுநர் காரிலிருந்து தூக்கி எறியப்பட்டதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அந்த நேரத்தில் காட்டு பன்றிகளை கண்காணிக்க சென்றிருந்த ஒரு வனத்துறை அதிகாரி தலைகீழாகி கிடந்த வாகனத்தை முதலில் கண்டுபிடித்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். அப்பகுதியில் வசித்து வந்ததாக கூறப்படும் அந்த ஓட்டுநருக்கு உடனடி மருத்துவ உதவி எட்டிய போதும் உயிரை காப்பாற்ற முடியவில்லை. விபத்தின் துல்லியமான காரணங்களை கண்டறிய போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சுவிஸ் நாட்டில் காசா போருக்கு எதிராக சனிக்கிழமை பல நகரங்களில் போராட்டங்கள் நடைபெற்றன. ஜெனீவாவில் போராட்டக்காரர்கள் பிளாஸ் நியூ பகுதியில் கூடினர். அங்கு புறக்கணிப்பு மூலதன விலக்கு தடை இயக்கத்தைச் சேர்ந்த ஒருவர் உரையாற்றி சுவிஸ் நிறுவனங்கள் உடனடியாக இஸ்ரேலுடன் உள்ள அனைத்து ஒத்துழைப்புகளையும் நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். பின்னர் பேரணி நகரின் மைய பகுதிகள் வழியாக நகர்ந்து மவுண்ட் பிளாங்க் பாலத்தை கடந்து ரயில் நிலையம் அருகிலுள்ள பார்க் டே கிராஃபெட்டில் நிறைவடைந்தது. அமைதியாக நடைபெற்ற இந்த போராட்டத்தில் பல இளைஞர்கள் குடும்பங்களும் கலந்து கொண்டனர். இதற்கிடையில் சூரிக் மற்றும் பெலின்சோனாவிலும் காசா போருக்கு எதிராக மக்கள் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். டெஸ்ஸின் மாநில தலைநகரான பெலின்சோனாவில் காவல்துறையின் கணக்கீட்டுப்படி சுமார் 2000 பேர் லாகோ எல்வேசியா பகுதியிலிருந்து பியாசா கோவர்னோ வரை பேரணியாக நகர்ந்தனர். சுவிஸ் முழுவதும் பரவலாக காணப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டங்கள் காசா பகுதியில் நடைபெறும் போரின் மீது மக்களின் அதிருப்தி தொடர்ந்து உயரும் நிலையில் நடைபெற்று வருவதை குறிப்பிடுகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாநிலத்தில் நடந்த ஜூனியர் கால்பந்து போட்டியில் ஏற்பட்ட வன்முறை சம்பவம் மீண்டும் செய்திகளாகின. 51வது வயதான மேற்கும் பி என்ற கோசோவா வம்சாவளி நபர் நடுவரை குத்தியதற்காக நீதிமன்றத்தால் எளிய உடல் சேத குற்றச்சாட்டில் தண்டிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு 7000 சுவிஸ் பிராங்க் நிபந்தனையுடன் கூடிய அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 2 ஆண்டுகளுக்குள் மீண்டும் குற்றம் புரிந்தால் இந்த தொகையை கட்ட வேண்டியிருக்கும். அதற்கு மேலாக உடனடியாக செலுத்த வேண்டிய 1400 பிராங்க் அபராதமும் 1000 பிராங்க் நீதிமன்ற செலவுகளும் விதிக்கப்பட்டுள்ளன. இது அவருக்கான முதல் தண்டனை அல்ல. கடந்த ஜூலை மாதமே ஆர்கோ கால்பந்து சங்கம் அவருக்கு 2028 ஜூலை வரை நாடு முழுவதும் ஸ்டேடியங்களில் நுழைய தடை விதித்தது. இந்த சம்பவம் கடந்த மாதம் ஷாப்லேண்ட் மற்றும் வில்மேஜன் அணிகளுக்கு இடையிலான சி ஜூனியர் போட்டிக்கு பிறகு நடந்துள்ளது. காணொலியொன்றில் மேற்கும் பி முதலில் நடுவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பின்னர் திடீரென குத்துவது பதிவாகியிருந்தது. ஏன் இவ்வாறு கட்டுக்குள் இல்லாமல் நடந்து கொண்டார் என்ற கேள்விக்கு அவரது 15 வயது மகன் லூவான் விளக்கம் அளித்தார். போட்டியில் தன்னை கடுமையாக தடுத்த ஒரு எதிரணி வீரர் சிவப்பு அட்டை பெற வேண்டியதாக இருந்தது. ஆனால் நடுவர் மஞ்சள் அட்டை மட்டுமே காட்டினார். இதனால் அவரது தந்தை கோபமடைந்ததாக அவர் கூறினார். போட்டி முடிந்ததும் நடுவரோடு விவாதிக்க முயன்ற போது சூழ்நிலை மோசமடைந்து தாக்குதல் நிகழ்ந்ததாகவும் அவர் விளக்கினார். மேக்கிம்பி தனது செயலை பற்றி வருந்துவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மருந்து துறைக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் மருந்து இறக்குமதிக்கு 100% சுங்க வரி விதிக்கப்படுவதாக அறிவித்துள்ளார். இந்த புதிய வரி அமெரிக்காவில் உற்பத்தி ஆலைகளை அமைக்க தொடங்கிய நிறுவனங்களை தவிர அனைத்து மருந்து நிறுவனங்களுக்கும் பொருந்தும். இதன் விளைவாக உலகின் முன்னணி சுவிஸ் மருந்து நிறுவனங்களான நோவாட்டிஸ் மற்றும் ரோச் மீது எந்த வகையான தாக்கம் ஏற்படுத்தும் என்பது தற்போது தெளிவாக தெரியவில்லை. எனினும் இரு நிறுவனங்களும் அடுத்த 5 ஆண்டுகளில் அமெரிக்காவில் பல பில்லியன் டாலர்கள் முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளன. ட்ரம்ப் அமெரிக்காவில் மருந்து விலைகள் குறைக்கப்பட வேண்டும் என்று பலமுறை வலியுறுத்தி வந்துள்ளார். உலகின் மிகப்பெரிய சந்தையாக கருதப்படும் அமெரிக்காவில் மருந்துகள் அதிக விலைக்கு விற்கப்படுவதால் மருந்து நிறுவனங்களுக்கு இது தங்கச் சுரங்கம் போன்றதாக இருந்தது. இதற்கெதிராகவே ட்ரம்ப் நீண்ட காலமாக கடும் விமர்சனங்களை வெளியிட்டு வந்தார். இந்த சுங்கவரி தீர்மானம் அமெரிக்காவில் வணிகம் செய்கிற சர்வதேச மருந்து நிறுவனங்களுக்கு பெரும் சவாலாக இருக்கும் நிலையில் உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்கும் அரசியல் முயற்சியாகவும் அது கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் சோலோதுன் மாநிலத்தில் சனிக்கிழமை அதிகாலை ஒரு காலியான தனி வீட்டில் கள்வர்கள் புகுந்த சம்பவம் போலீசாரின் துரித நடவடிக்கையால் தடுக்கப்பட்டது. செப்டம்பர் 26 வெள்ளிக்கிழமை இரவு சுமார் 11:50 மணியளவில் அப்பகுதி மக்கள் அளித்த தகவலின் பேரில் மாநில காவல்துறைக்கு வீடு புகுந்து திருட முயற்சி நடந்ததென அறிக்கை வந்துள்ளது. உடனடியாக பல காவல் ரோந்து படையினர் சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டனர். வீட்டின் அடித்தளத்தில் மறைந்து இருந்த சந்தேக நபரை போலீசார் உடனடியாக கைது செய்தனர். இரண்டாவது நபர் கால்நடையாக தப்பிச் செல்ல முயன்ற போதும் போலீஸ் நாயின் உதவியோடு சில நிமிடங்களில் அவர் கூட பிடிபட்டார். 18 முதல் 22 வயதுக்குட்பட்ட இந்த இரண்டு அல்ஜீரிய நாட்டு நபர்களுக்கு எதிராக சோலர்துன் மாநில வழக்கறிஞர் அலுவலகம் வழக்கு பதிவு செய்துள்ளது. சம்பவம் குறித்த மேலதிக விசாரணை தற்போது நடைபெற்று வருகிறது. சுவிட்சர்லாந்தின் தலைநகர் பேர்னில் சனிக்கிழமை பிற்பகல் நூற்றுக்கணக்கான மக்கள் ஒண்டர்ஸ்பிளாட்ஸ் மைதானத்தில் கூடி ஓநாய்களை சுட்டுக் கொல்லும் நடவடிக்கையை நிறுத்த வேண்டும் என கோரினர். போராட்டக்காரர்களில் பலர் சிவப்பு உடை அணிந்திருந்தனர். சிலர் தங்கள் செல்லப்பிராணி நாய்களையும் கூட்டிச் சென்றனர். தாளமிசை மற்றும் உரைகளின் மூலம் ஓநாய் படுகொலைக்கு முடிவு வைக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். இந்த தேசிய அளவிலான ஆர்ப்பாட்டத்தை கமிட்டி அகெயின்ஸ்ட் வோல்ஃப் ஹால்ஸ் என்ற குழு ஏற்பாடு செய்திருந்தது. வனவிலங்கு பாதுகாப்பு சுவிட்சர்லாந்து டயர் இன் போக்கஸ் உட்பட பல்வேறு அமைப்புகள் இதற்கு ஆதரவு அளித்தன. ஏற்பாட்டாளர்கள் கூறிய போது, மேலாண்மை என்ற பெயரில் சுவிட்சர்லாந்தில் ஜனநாயகமற்ற விளையாட்டு நடக்கிறது. குட்டி ஓநாய்களையும் கொன்று விடுகின்றனர். இது ஒரு படுகொலைக்கு சமம் என கூறினர். ஓநாய் வேட்டை தொடர்பான சுவிஸ் விலங்கு பாதுகாப்பு சங்கமான STS ஏற்கனவே வெள்ளிக்கிழமை அறிக்கை வெளியிட்டு கூட்டங்களை அழிக்க அனுமதி அளித்துள்ள சுவிஸ் சுற்றுச்சூழல் அலுவலகத்தின் முடிவால் ஆழ்ந்த அதிர்ச்சி அடைந்ததாக தெரிவித்தது. 21 ஓநாய் கூட்டங்களில் வேட்டை நடத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பது நீடித்த தீர்வாக இருக்காதென்றும், மாறாக ஓநாய் கூட்டங்களின் நிலைத்தன்மைக்கும் சுவிட்சர்லாந்தின் கால்நடை பாதுகாப்புக்கும் பெரும் அபாயத்தை ஏற்படுத்தும் என்றும் அந்த அமைப்பு எச்சரித்துள்ளது. சுவிஸ் மலைச்சரிவுகளில் பனிப்பொழிவால் பல சாலை பாதைகள் மூடப்பட்டன. சுவிஸ் ஆல்ப்ஸ் மலைப்பகுதிகளில் சனிக்கிழமை அதிக பனிப்பொழிவு காரணமாக பல முக்கிய மலைச்சரிவு சாலைகள் மூடப்பட்டன. 2000 மீட்டர் உயரத்துக்கு மேல் 20 சென்டிமீட்டர் வரை புதிய பனி பெய்ததாக தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. பயணிகளின் பாதுகாப்புக்காக ஃபுர்கா, கோத்தாட், கிரிம்செல், நுஃபெனன், பிராக்கல், சான் பெனான்டினோ மற்றும் சுஸ்டென் மலை வழிகள் மூடப்பட்டதாக சுவிஸ் டூரிங் கிளப் தெரிவித்துள்ளது. இப்பாதைகள் வழக்கமாக நவம்பர் முதல் மே அல்லது ஜூன் வரை குளிர்கால மூடுதலில் இருக்கும் நிலையில் இம்முறை வழக்கத்துக்கு முந்தைய மூடப்பட்டுள்ளது.
இந்த தடைகள் காரணமாக கோத்தாட் சாலை சுரங்கத்துக்கு செல்லும் முன்பகுதியில் வாகன நெரிசல் ஏற்பட்டது. தெற்கு நோக்கி பயணித்தவர்கள் அதிகபட்சம் 1 மணி நேரம் 30 நிமிடங்கள் வரை தாமதமடைந்தனர். வடக்கு நோக்கி சென்றவர்களுக்கு 1 மணி 20 நிமிடங்கள் வரை தாமதம் ஏற்பட்டது. பயணிகள் மாற்றுப்பாதையாக சான் பெர்னாண்டினோ சுரங்கத்தை பயன்படுத்துமாறு TCS பரிந்துரைத்தது. மத்திய ஆல்ப்ஸ் பகுதிகளில் பனிப்பொழிவு மிக அதிகமாக பதிவாகியுள்ளது. சுவிஸ் வானிலை மற்றும் காலநிலை அலுவலகமான மெட்டியோ சுவிஸ் சனிக்கிழமை பனிக்கோடு 1600 முதல் 2000 மீட்டர் உயரத்தில் இருக்கும் என்றும் அதற்கு மேல் பகுதிகளில் மாலைக்குள் 20 சென்டிமீட்டர் வரை பனி பெய்யும் என்றும் முன்னறிவித்திருந்தது. இந்த பனிப்பொழிவு உயர்மட்ட காற்றழுத்த குறைவின் விளைவாக ஏற்பட்டதாக மெட்டியோ சுவிஸ் விளக்கியுள்ளது. கடந்த திங்கட்கிழமை ஆல்ப்ஸ் மேல் நிலை கொண்டிருந்த இந்த வானிலை நிலைமையால் பனிப்பொழிவு தொடர்ந்தது. எனினும் இந்த நிலை நீடிக்காது, அது தென்கிழக்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.